எல்லாருக்கும் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு உணவு தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதுதாங்க Pan Cake. நம்மளோட தோஸ்த காணலே என்னடா லேட்டாக வாரேன்.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. அவர் ஒழுங்கா சொல்லல, நான் சொல்றேன். லேட்டா வந்தாலும் நாங்க லேட்டஸ்டா வந்துக்கிறோம்.
சரி,
என்னன்னா நாங்க இன்றைக்கு Pan Cake தான் செய்ய போறோம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து தொடங்கணும் ஜி. நீங்கள் வந்து
ஆ மறந்துட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும், Mushas Moments யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஹாய் ஹாய் ஹாய்.
நாங்க இன்றைக்கு Pan Cake தாங்க செய்ய போறோம்.
ஆமாங்க, நாங்கள் இன்னைக்கு Pan Cake தான் செய்ய போகிறோம்.
இந்த வீடியோ எப்படி வந்துச்சு லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா பாருங்க.
என்னோட சேனலுக்கு இந்த புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் பட்டனை தட்டி விடுங்க.
இதை போல நிறைய வீடியோ வேண்டா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மாவை கரைச்சிக்கலாம். நாங்கள் இப்போ மாவை பவுடர் போட்டுக்கலாம். என்னடா இப்படி போட்டிருந்தா மிச்சம் லேட் ஆகும். ஒரே கொட்டு
அட ஏன்டா சும்மா சுத்திட்டு இருக்கிற, தண்ணியை ஊத்து ஃபெஸ்ட்டுக்கு.
தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை உடைச்சி ஊற்றிப்போம். மஞ்சத்தூளை போட்டுப்போம், உப்பை போட்டுப்போம். எல்லாம் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிடுவோம். இதே எவ்வளோ நேரம் தான் கலக்கிட்டிருக்கிறது. அங்கே பார், இது இப்போ நமக்கு எதுக்கு? என்னடா வேலை செய்தில்லை?
முதல்ல ஃப்ளக்க போடுடா.
சுற்றுவோமா தோசையை?
முதல்ல தோசையே இல்லடா,
ஆமாண்டா, நான் ஏதோ மறந்து தரட்டேன். பேன் கேக்கு பானி சுண்டலை செஞ்சிருவோம். இது தென்னை மரத்துலேருந்து வந்து தென்னை மரத்துக்கே உரமாக போகட்டும். தேங்காய் தண்ணி முக்கியம் பிகிலே.
நிறுத்துடா. இங்கே தான் சீனி.
காய்ஸ், நாங்கள் தேங்காய் பானி சுண்டலை கச்சிதமாக செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் சுருட்டுறதுக்கு மட்டும்தான் இருக்குது பேன் கேக்கு.
நான் இல்லைங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையில் நாங்கள் Pan Cake செஞ்சு எடுத்துறோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
வேற லெவல்.